எஸ்கார்ட்ஸ் குபோடா இந்திய ரைஸ் டிரான்ஸ்பிளான்டர் இந்தியாவில் அறிமுகம். Monthly rental income property up to rupees 90,000. Approximate land area 4200. For more details 7200900679. இந்திய விவசாயத்துக்கு புதிய தொழில்நுட்ப முன்னேற்றம். எஸ்கார்ட்ஸ் குபோடா நிறுவனம் தனது மேம்படுத்தப்பட்ட ரைடான் ரைஸ் டிரான்ஸ்பிளான்டர் மாடல்களை AK6 மற்றும் AK8 இந்திய சந்தையில் அறிமுகம் செய்துள்ளது. குறைந்த எரிபொருள் செலவில் அதிக உற்பத்தி திறனை வழங்கும் இந்த இயந்திரங்கள் சிறு மற்றும் நடுத்தர நில உரிமையாளர்களுக்கு பெரிய வரப்பிரசாதம் என நிறுவனம் தெரிவித்துள்ளது. விவசாயிகளின் உழைப்பை குறைத்து நேரம் மிச்சப்படுத்தும் இந்த நவீன கருவி விவசாயத்துறையில் புதிய மாற்றத்தை உருவாக்கும் என நம்பப்படுகிறது.
Company called Ursus Tractors. This happened in 1962. And after that, we went with the JV with the Ford Motor Company, and they were making tractors. So this is a manufacturing JV which Escorts entered into. The distribution was handled by Escorts directly in the main company. And then we started construction equipment division, which was again the first from the Escorts Group. So there are many firsts actually associated with this group. So if you look at the history of this company. So this was another, I think, addition of the pick and carry crane, which is the first time brought to India by Escorts Group. So this was in 1971. Then in 1995, when the Ford company decided to exit Indian operation, they sold the global business to Case New Holland Fiat Group. So in the Indian operation were acquired by Escorts Group for the entire manufacturing operation. And then we merged those companies, Escorts Manufacturing JV, which was with Ford, with the Escorts main company, which was the marketing company where we're doing this. So this happened somewhere in 94, 95, and that's the time when we were supposed to introduce the Ford was a very good selling tractor. So since we're not allowed to use the Ford brand, so we shifted the brand to Farmtrac. So that brand of tractors in India. So we had two brands, Farmtrac and Powertrac, which got introduced into the company around that time. Then we, as you know, I think the company had many entries into the service sector. We went into telecom, we went into healthcare segment.
ம். சரியான ஆளு அவர். ஐயோ, என்னண்ணா பண்ணுறாரு இவரு? குறுக்க வரீங்க.
குறுக்க குறுக்க போனா எப்படிங்க?
ஃப்ரேம் வச்சிருக்கிறோம், குறுக்க குறுக்க வரீங்க.
இல்ல, thumbs up sign பண்ண சொல்லலாமா? Sir, can you do a thumbs up sign, sir?
மக்களுக்கும் வணக்கம். ஸோ நாங்கள் வந்து குபோட்டா எஸ்கார்ட்ஸ் குபோட்டா கம்பெனி லிமிடெட்லேருந்து வந்திருக்கோம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு new variant semi automatic rice transplanter அறிமுகப்படுத்துகிறோம். ஸோ குபோட்டா வந்து 2008லேருந்து இந்தியாவில் வந்து இருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து இந்தியாவில் ஃபர்ஸ்ட் டைம் வந்து நடவு மிஷினை பற்றி விவசாய மக்களுக்கு தெளிவு விட்டதே வந்து குபோட்டா ஃபஸ்ட்டு கம்பெனி தான், சரிங்களா? ஸோ இதுலேருந்து நாங்கள் இன்றைக்கி வந்து செமி ஆட்டோமேட்டிக் மிஷின் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து ஃபார்மரோட பெனிஃபிட்காகவும் ஃபார்மரோடைய ஒர்க் ஈஸியாக நடக்கணுன்ற ஒரு இதுக்காகவும் நாங்கள் வந்து நியூ வேரியண்ட் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி இந்தியாஸ் ஃபர்ஸ்ட் மிஷின் இதுதான். ஸோ இது வந்து மானியத்தில் அப்ரூவ்டு மிஷின் இது. இது வந்து கவர்மெண்ட் சப்சிடிக்கு அப்ரூவ்டு. ஸோ மானியம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அப் டு 5 lakhs வரைக்கும் மானியம் அப்ரூவ்டு இருக்குது இதில். ஸோ ரைஸ் டிரான்ஸ்பிளான்டர்ன்ற இண்டஸ்ட்ரியில் இந்தியாவிலே ஃபஸ்ட்டு நம்பர் 1 கம்பெனி வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட கம்பெனி வந்து குபோட்டா மட்டும்தான். ஸோ நாங்கள் இந்த நியூ வேரியண்ட்டை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுல ரொம்ப பெருமையாக நினைக்கிறோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய புது ஆட் ஆன் ஃபியூச்சர்ஸ் கொடுத்துருக்கோம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இ ஸ்டாப் லிவர்னு கொடுத்துருக்கோம். ஃபியூவல் வந்து சேவ் பண்ணலாம் 5 to 10%. Second வந்து பார்த்தீங்கன்னா ஹையர் ஹார்ஸ் பவர் இன்ஜின் கொடுத்துருக்கோம். ஸோ இதில் வந்து 24 ஹார்ஸ் பவர் இன்ஜின் நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இது வந்து 8 ரோவில் 6 வரிசையில் வந்து பார்த்தீங்கன்னா 21.4 HP engine provide பண்ணுறோம் நாங்கள், சரிங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா full and full automatic and sensor orient இது பண்ணுறோம். ஸோ ஸ்டேரிங்ஸ் எல்லாமே உங்களுக்கு எலக்ட்ரிக்கலி கண்ட்ரோல்டு சென்சார்ஸில் வர்றதுனால உங்களுக்கு வந்து ஆப்ரேட்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சுலபமாக இருக்கும். நிறைய ஆப்ரேஷன்ஸ் பண்ணி இந்த மிஷினை இயக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு 4 வீலர் ஆப்ரேட்டர் கூட ஈஸியாக இந்த மிஷினை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு வந்து ஃபுல்லி ஆட்டோமைஸ்ட். அண்ட் ஃபார்மருக்கு வந்து ப்ரொடக்டிவிட்டி இன்க்ரீஸ் ஆகணும். ஒரு நாளைக்கு 15லேருந்து 20 ஏக்கர் வரைக்கும் நாங்கள் வந்து ஃபார்மர் வந்து ப்ரொடக்டிவிட்டி இன்க்ரீஸ் பண்ணணும், அவரோட வருமானம் இன்க்ரீஸ் பண்ணணும்.
அது அந்த பிளான்டேஷனை வந்து ரொம்ப சுலபமான மெத்தடு கொண்டு போகணுன்றதுனால இந்த மாதிரி ஒரு நியூ வேரியண்ட்டு, நியூ மெத்தடு நாங்கள் வந்து இன்ட்ரோடியூஸ் கொடுத்துருக்கோம்.
இதோட ரேட் எவ்வளோ சார் வரும்?
சரி, இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வேரியண்ட் இருக்குது. நான் உட்காந்து ஓட்டுற மிஷினு, அதை ரைட் ஆன் மிஷின் சொல்லுவாங்க. இதில் வந்து 6 வருஷம் இருக்குது. 6 வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா 14,25,000 வரைக்கும் வரும். சரிங்களா? இதில் 8 வருஷம் இருக்குது. அது வந்து 20 லட்சம் நியர்பை வரும். சரிங்களா? இது வந்து உங்களுக்கு ரெண்டுமே மானியத்துக்கு அப்ரூவ்டு தமிழ்நாடு கவர்மெண்ட்டில். ஸோ மானியம் வந்து பார்த்தீங்கன்னா அரசு மானியம் வந்து உங்களுக்கு அப் டு 5 லேக் வரைக்கும் பதிவு பண்ணி எடுத்துக்கலாம்.
இதுக்கு லோனு ஏதாவது பண்ணி தரதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஏதாவது?
லோன் எல்லா பேங்க்லேயுமே அவைலபிள் இருக்குது. ஸோ நமக்கு சுந்தரம்ல அவைலபிள் இருக்குது. அதே மாதிரி நமக்கு HDFC இருக்குது, ஸ்ரீராம் இருக்குது. எல்லா ஃபினான்ஸ்லையுமே நமக்கு லோன் அப்ரூவ்ட் அவைலபிள் இருக்குது.
இது சர்வீஸ்லாம் எப்படி?
இந்தியாவில் மொத்தம் நமக்கு வந்து 168 டீலர்ஸ் வந்து தமிழ்நாட்டில் மட்டும் இருக்காங்க. சரிங்களா? ஸோ எல்லா டிஸ்ட்ரிக்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3-4 சர்வீஸ் பாயிண்ட் ஒரு டீலர்ஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ ஆல் ஓவர் எங்களோட இன்டென்ஷன் வந்து 50 to 80 kilometre சரௌண்டிங்கில் சர்வீஸ் பாயிண்ட்ஸ் இருக்கணுன்றது தான் எங்களோட நோக்கம்.
ஒரு மிஷின் வந்து சர்வீஸுக்கு வந்துன்னா எத்தனை நாளில் நீங்கள் ப்ரொவைட் பண்ணி கொடுப்பீங்க?
ஸோ நாங்கள் வந்து ஆன்சைட் சர்வீஸில் தான் பண்ணுறோம். நாங்கள் வந்து மிஷின் வந்து சீசன் டைமில் ரன்னிங்கில் இருக்கும்போது we are providing onsite service. ஒரு டீலர்கிட்ட வந்து எப்போவுமே வந்து 15 to 20 mechanics இருப்பாங்க, ஃபீல்ட் டெக்னீஷியன்ஸ் எல்லாமே இருப்பாங்க. ஸோ நாங்கள் வந்து ஆன்சைட்டில் சர்வீஸ் வேணும் அப்படின்னா இமீடியட்டாக வந்து எங்ககிட்ட வந்து குபோட்டா டிராக்டர் ஆம்புலன்ஸ்னு இருக்குது. So we will provide immediate service on field it sir.
ரிமோட்டை பற்றி சொல்லுங்கள். ரிமோட்லேருந்து பண்ணுறது வெளியே உள்ள.
இல்லை, ரிமோட் வந்து அது கிடையாது. ஆக்சுவலாக இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிளான்டிங் செக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமைஸ்டு பிளான்டிங் செக்ஷன், அதாவது நம்ம பாம்பர் லிவர் சொல்லி ஒரு நியூ ஆப்ஷன் வந்து ஃபர்ஸ்ட் டைம் இந்தியாவில் இன்ட்ரோடக்ஷன் கொடுக்குறோம். ஸோ இந்த பாம்பர் லிவர் சார்,
சார், விவசாயிக்கு ட்ரைனிங் கொடுப்பீங்களா? விவசாயிக்கு ஒரு ட்ரைனிங் தெரியாது.
இது சொல்லிடுறேன் ஒரு நிமிஷம். பாம்பர் லிவர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைம் இன்ட்ரோடக்ஷன் இந்தியாவில் வந்து இந்த குபோட்டாவில் தான் கொடுக்குறாங்க. ஸோ இது மல்டிபிள் ஆப்ஷன் லிவர் இது. ஸோ உங்களுக்கு பிளான்டிங் செக்ஷன் ஆஃப் பண்ணுறது, ஆன் பண்ணுறது, செகண்ட் வந்து board up down, marker open close, இது எல்லாமே ஒரு சிங்கிள் ஆப்ரேஷனல் லிவரில் ஆகிடும். ஸோ இந்த பாம்பர் லிவர் டைரெக்டாக ஸ்டேரிங்கில் கனெக்ட் ஆகிறதுனால ஒரு ஆப்ரேட்டர் வந்து ஸ்டேரிங் யூஸ் பண்ணும்போது அவர் டேர்ன் பண்ணுறாருன்றதை மிஷின் ஆட்டோமேட்டிக்காக சென்ஸ் பண்ணி இந்த எல்லா ஆக்டிவிட்டியுமே அதுவே வந்து ஒர்க் பண்ணிக்கும். ஸோ நாங்கள் வந்து விவசாய மக்கள் எல்லாருக்குமே ட்ரைனிங் கொடுக்குறோம். அதே மாதிரி டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்கும் ட்ரைனிங் கொடுக்குறோம். ETDCன்னு சொல்லி எங்களுக்கு வந்து எஸ்கார்ட்ஸ் ட்ரைனிங் டிபார்ட்மெண்ட் சென்டர்னு சொல்லி எங்களுக்கு டெவலப்மெண்ட் சென்டர்னு எங்களுக்கு இருக்குது. ஸோ நாங்கள் ETDC training சென்டரில் எல்லாருக்குமே டெக்னீஷியன்ஸ், விவசாய மக்கள், even if there is any students also willing to come, they can come. அவங்களுக்குமே நாங்கள் ட்ரைனிங் ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ நாற்று தயாரிக்கிறதுலேருந்து மிஷின் ஓட்டுறதுலேருந்து எல்லாத்துக்கும் ட்ரைனிங் ப்ரொவைட்.
பேர் சொல்லுங்க. பேர்.
என்னோட நேம் தாமரை செல்வம் சார். இந்த எஸ்கார்ட்ஸ் குபோட்டாவில் நடவு மிஷினோட ப்ராடக்ட் மேனேஜர். Thank you.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம VedhaNewsTimes சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Comment பண்ணுங்க, மறக்காம Subscribe பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.